இந்த சமத்துவத்திற்கான பாதையை உருவாக்கும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எங்கு பார்த்தாலும் எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மளை இழிவுபடுத்துகின்றவர்களை எல்லாம் நாங்களும் மனிதன் தானா, எதற்காகடா எங்களை எல்லாம் இழிவுபடுத்துகிறார் என்று சொல்வதை கூடாது என்பதற்காக பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்லி சுமார் 45 ஆண்டுகளாக நான் போராடி கொண்டிருக்கின்றவன். அப்பவே பேசும்போது சொல்லுவேன், அப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் சங்க அமைப்பு வைத்து நான் சொல்லும் பொழுது, நாங்கள் எல்லாம் எஸ்சி கிடையாது, உழவு தொழிலையே முதன்மையாக கொண்ட என்னுடைய மக்கள் எஸ்சி என்று சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்கும் முடியும் என்று நான் அப்பொழுது சொன்னேன். அப்பொழுது மற்ற இயக்கங்கள்லாம் அமைதியா இருந்தாங்க. என்னடா திடீர்னு இவர் வந்து எஸ்சி இல்லைன்னு சொல்றாரு, நம்மளுக்கெல்லாம் சலுகைகள்லாம் பேருமை, இந்த சலுகைகள் பேச்சுனா நம்ம எப்படி வாழ முடியும்னு சொல்லி ஒரு குருட்டு கணக்கோடு மற்றவர்கள் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அன்று சொன்னது இன்று எல்லோரும் சேர்ந்து சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. அப்பொழுது நான் கூறிய பொழுது செவியில் சாய்க்கவில்லை, எஸ்சி வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பொழுது கிராமத்திலே நம்ம பட்டியலின சமுதாய மக்களை பற்றி பிறர்கள் இழிவுபடுத்தி பேசினார்கள். எங்கேயாவது ஒரு ஆபீஸ் போனோம்னா நீ என்ன ஆளியான்னு கேட்பான். கூனி குறுகி நான் எஸ்சிங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லும் பொழுது மார்புதட்டி எத்தனை உட்பிரிவுகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து இன்னைக்கு நம்மளை எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்தது மத்திய அரசு. பாராளுமன்றத்திலே கூடி நமக்கு பெருமை சேர்த்து தந்தார்கள். இன்னும் நிறைய கிராமத்திலே தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை பெறவில்லை என்ற வருத்தத்தையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். எந்தெந்த கிராமத்திலே தன்னுடைய மக்கள் வாழுகின்றீர்களோ, நம்முடைய மக்கள் வாழுகின்றார்களோ, அந்த மக்கள் உடனடியாக நீங்கள் சென்று தாலுகா ஆபீஸிற்கு சென்று உங்களை பதிவை இட வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லும் பொழுது ஜாதியை சொல்லாமல் எஸ்சி என்று சொன்னால் அது ஒரு வேறு பகுதியாக சென்றுவிடும். தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை கிடைத்த பிறகு கூட ஜாதியை சொல்வதற்கு அருகதையற்றவர்களாக இருக்கின்றவர்கள் நம்மளை வேற பகுதியிலே சேர்த்து விடுவார்கள். நம்முடைய ஜனத்தொகை எவ்வளவு என்று சொன்னால் கணக்கிட முடியாது. அதற்காகத்தான் சொல்கின்றேன், கிராமத்திலே வாழுகின்ற அனைத்து கிராமத்திலும் இருக்கின்ற நிர்வாகிகள் தயவு செய்து உங்களுடைய ஜாதி பெயரை சொல்லுங்கள், அது தேவேந்திர குல வேளாளர் என்று பதிவு செய்யுங்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பட்டியலினத்திலிருந்து வெளியே சென்றால் மட்டுமே நாம் சமத்துவத்தை பெற முடியுமே தவிர இருக்கும் வரை நம்மளை இழிவுபடுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். அதை நீக்க வேண்டுமா வேண்டுமா வேண்டாமா? அதற்காக நாம் எல்லாம் குரல் கொடுப்போம். எதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவை தேவை என்று எல்லோரும் சொல்லுகின்றோமோ? ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மாதிரி சொல்றான். ஒரு ஜாதி மொத்தத்திலே இங்க இருக்கிறது கிட்டத்தட்ட 7 கோடி 25 லட்சம் நினைக்கிறேன். இந்த 7 கோடி 25 லட்சத்துல எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஜாதின்னு சொன்னா 2 கோடிங்கிறான், 3 கோடிங்கிறான், 10 கோடிங்கிறான், 7 கோடிங்கிறான், 5 கோடிங்கிறான். தேவேந்திர குல வேளாளுடைய எண்ணிக்கை 2011 மத்திய அரசு சென்சஸ் கணக்கு போறா. 2011 நம்மெல்லாம் எஸ்சியா இருக்க போய் தான் 22 லட்சம் என்று சொன்னார்கள். பாத்துக்கங்க, மொத்தமே 22 லட்சம் தான் சொல்லியிருக்கான். ஆனால் நம்முடைய ஜனத்தொகை, தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்துடைய ஜனத்தொகை கிட்டத்தட்ட 1 கோடியே 10 லட்சம் பேர் இருப்பதாக நான் கணக்கீடு இருக்கிறது. எவ்வளவு பின்தங்கி இருக்கின்றார்கள் என்ற கணக்கீடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஜாதி வாரிய கணக்கெடுத்தால் மட்டுமே அவர்களுக்கு சலுகைகள் பெறுவதற்காக கண்டிப்பாக நமக்கு அவசியம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுத்து மக்கள் தொகை எவ்வளவு என்று நிர்ணயம் செய்தால் மட்டும்தான் இவ்வளவு மக்களுக்கு இதை செய்ய முடியும் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்ல முடியும். அதற்காக மத்திய அரசை மாநில அரசு நிர்பந்தம் செய்கிறது தவறல்லவா? மத்திய அரசிடம் நீங்கள் நிர்பந்தம் செய்ய வேண்டாமா? ஆளுங்கட்சியினர் அனைத்து கட்சிகளையும் கூட்டி அழைத்து ஜாதிவாரி கணக்கெடுத்து மாநில அரசு எடுக்கிறது. மாநில அரசு எடுக்கின்ற கணக்கை மத்திய அரசுக்கு நாம் எல்லாம் கொண்டு செல்லுவோம். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வைப்போம் என்று சொன்னால் கிடைக்குமா கிடைக்காதா? எதற்காக நீங்கள் நழுவி விடுகின்றீர்கள்? நான் ஆட்சியாளரை சொல்லுகின்றேன். எடுத்தால் வேண்டாம் என்று தன்னுடைய மக்கள் சொல்லுவார்களா? பிற சமுதாயத்துக்காரர்கள் சொல்லுவார்களா? ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நமக்கு தேவை. இதை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் கணக்கிடப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி இந்த மாநில செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அதோடு மட்டுமல்ல, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இதை வலியுறுத்துகிறது. வலியுறுத்தணுமா வேண்டாமா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணுமா வேண்டாமா? அப்ப ஏன் அமைதியா பசியில இருக்கீங்கன்னு நினைக்க பாவம்.
அதே மாதிரி மும்மொழி கொள்கை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கு. மத்திய அரசு கொண்டு வருகின்ற நல்ல திட்டங்களை எப்பொழுதுமே ஒரு அரசு, ஆளுகின்ற அரசு தப்பா தான் சொல்லுவாங்க. மும்மொழி கொள்கை என்றால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மூன்று மொழிகளை கண்டிப்பாக அரசு பள்ளியிலிருந்து ஆரம்ப கல்வியிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசு நிர்பந்தம் செய்யவில்லை, படிக்க சொல்லுகின்றார்கள். நீங்கள் படியுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆளுங்கட்சியினர் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இந்தியை திணிக்கிறார்கள். இப்படிதான் எங்களை இந்தி படிக்க முடியாம நாத்துல போய் நாம் படுற பாடு. ஒரு ரெப்ரசன்டேட்டிவை கூட்டிட்டு போய் கியாரேன்னா என்னன்னு தெரியாது, அவன் திட்டுறானா பேசுறானா வான்னு சொல்றானா கூட தெரியாது. இப்படி படிக்காத முட்டாளாகி போய் வடக்க போய் நிக்கிறதை விட நீங்க படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னது தவறா? இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணுமா வேண்டாமா? அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது, படிங்கள் என்று சொல்லுகிறது. இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலத்திலே ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படியுங்கள், அது உங்களுக்கு சால சிறந்தது என்று சொல்லுகின்றார்கள். அப்ப படிக்கணுமா வேண்டாமா? அப்ப தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுக்குமா கொடுக்காதா? ஆதரவு கொடுக்கின்றோம். மாநில அரசு முதலமைச்சர் அவர்களே, படிக்கின்ற குழந்தைகளை படிக்க வையுங்கள். படிக்க வேண்டாம் என்று தயவு செய்து சொல்ல வேண்டாம். படிப்பால் மட்டுமே மேன்மை அடையுமே தவிர தமிழ் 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 என்று சொல்லி வாழ்வீசி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலத்திற்கு செல்ல முடியாத இழிநிலை ஏற்படும். படிக்க கற்றுக்கொள்ள சொல்லுங்கள். யாரும் எந்த மொழியும் திணிக்கவில்லை. திணிக்கின்ற மொழி எந்த மொழியும் அல்ல. நான் ஒண்ணு சொல்றேன், உங்களுக்கு ஒரு யோசனை முதலமைச்சருக்கு, தமிழ பூரா மற்ற மாநிலத்தில் படிக்க சொல்லி இங்க சொல்லலாமே, ஏன் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசு சொல்லவே இல்லை? எத்தனை முறை கலைஞர் ஆண்டாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆண்டாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்டாங்க, காமராசர் அவர்கள் ஆண்டாங்க. அந்த நேரத்தில் தமிழ் மொழியை போய் வெளியில கத்துக்கான்னு சொல்லி யாரும் சொல்லல. இன்னைக்கு இந்தியா சொல்லுகிறது, மும்மொழி கொள்கையில் ஏதாவது மொழி எடுத்து படிங்க, உங்களுக்கு நல்லது என்று சொல்லுகின்றது. நல்லதை வரவேற்க வேண்டாமா? தமிழ் மொழி வேண்டும், நமக்கு இல்லை என்று சொல்லவில்லை, தாய்மொழி தான். ஆனால் பிற நாள் மாநிலத்திற்கு செல்லும் பொழுது தமிழ் மொழியை யாருமே பேசுவது கிடையாது. ஆனால் உலக மொழின்னு சொல்ற இங்கிலீஷா டஸ் புஷ்னு எல்லா பயிலும் பேசிக்கிட்டு இருக்கான்.
நம் நாட்டு மொழியை படிக்க சொல்கின்றார் பிரதமர், அதை வேண்டாம் என்று எதிர்க்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள், படித்து அறிவுள்ளவனாக உருவாக்குவதற்காக பாரத பிரதமர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். படிக்க வேண்டாம், நீங்கள் முட்டாளாக இரு என்று சொல்லி மாநில அரசு சொல்லுகின்றது. ஆகவே மும்மொழி கொள்கையை ஏற்கின்றோம், நாங்கள் வேண்டும் என்று சொல்கின்றோம், கற்க சொல்கின்றோம், திணிக்க சொல்லவில்லை என்பதை இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஏன் இப்படி எல்லாம் நம்மளை கீழ்த்தரமா பண்றாங்க எண்ணி பார்க்க வேண்டாமா? நீங்க நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திங்க் பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு மக்களவை சீரமைப்புன்னு சொல்லி இப்போ ஒரு கூட்டம் போட்டாங்க. நம்முடைய மத்திய அரசு என்ன சொல்லுது? சீரமைப்பு திட்டம் போட்டு பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை குறைக்க போவதாக ஒரு செய்தி வதந்தி. நல்லா புரிஞ்சுக்கங்க. என்ன சீரமைப்புன்னு சொன்னா, மக்கள் தொகை கணக்கெடுத்து அதன் அடிப்படையிலே பாராளுமன்றத்தை மேன்மையடைய செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் மறுசீரமைப்பின் அடிப்படையிலே நம்முடைய எண்ணிக்கையை குறைக்க போகின்றார்கள், இதற்கு அனைத்து கட்சியினரும் வர வேண்டும் என்று சொல்லி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்தார்கள். அங்கு நானும் சென்றிருந்தேன். மறுசீரமைப்பு எம்பி சீட்டு குறையும்னு சொன்னா, பாராளுமன்றம் எண்ணிக்கை குறை தமிழகத்திலே குறையும் என்று சொன்னால் அதை நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உரிமையாக எதிர்க்கிறது. நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம் என்று சொன்னோம். அனைத்து கட்சியும் சொன்னாங்க. இதே போன்றுதான் நாங்க சொல்றோம், ஜாதிவாரி கணக்கெடுங்க, அனைத்து அரசியல் கட்சிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்கன்னு சொல்றேன். இது வேறு அது வேற, இரண்டும் ஒன்றுதான். மத்திய அரசுக்கு அமித்ஷா அவர்கள் தெளிவா சொன்னார், தமிழ் நாட்டில் நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைக்கப்படாதுன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங்ல பேசினாரு, ஒரு பிரஸ்ல கொடுத்தாரு. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன சொல்றாரு? எழுத்து மூலமா சொல்ல சொல்லுங்க. அவர்கள் சொல்வது உண்மை, நிச்சயமாக குறைக்கப்பட மாட்டாது, குறைத்தால் நாங்களும் உங்களோடு இணைந்து செயல்படுவோம், போராடுவோம் என்று சொல்லியிருக்கின்றோம். அது போன்று ஜாதிவாரி கணக்கை எடுங்கள், நாம் எல்லோரும் சேர்ந்து போராடலாமே, இதில் என்ன தவறு இருக்கிறது? இதைதான் மக்களவை சீரமைப்பு குறித்து மறுசீரமைப்பு நடைபெறாது நடைபெறாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, மீனவர் பாதுகாப்பு உங்களுக்கு தெரியும் தானே? மீனவருக்கு பாதுகாப்பு எங்கேயா கொடுக்குறாங்களா? கடலுக்கு போயிட்டு திருப்பி வரான்னா அவன் எப்படி வருவான்னு கூட தெரியல. எத்தனை பேர் செத்து இருக்காங்க, எத்தனை பேர் இலங்கை சிறையில் இருக்கிறாங்க, அவர் சிறைக்கு போன உடனே இங்க இருந்து முதலமைச்சர் லெட்டர் போடுவார், எங்களது மீனவர்களை எல்லாம் கைது செய்து விட்டார்கள், மத்திய அரசை விடுதலை செய். இது ஒரு வரையறுக்கப்பட வேண்டிய ஒரு சட்டம். இது மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, இருவரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டு தமிழக எல்லையிலிருந்து இலங்கையினுடைய எல்லைக்கு தவறி சென்று விட்டால் அது வரையறுக்கப்படக்கூடிய எல்லையை சரியா செய்தால் இந்த நிலை ஏற்படாது. மீனவருடைய பாதுகாப்பு துரிதமாக செயல்படும், மீனவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யப்படும். அதற்கு நாம் எல்லாம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அதுக்கு போராட தயாராக இருக்கிறது. வரையறுக்கப்பட வேண்டிய ஒரு இடம் நிலம், அந்த இடத்தை மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்தான் சொல்லணும். இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த பிரச்சனை எவ்வளவு பேர் சீறி வாழ்ந்து ஏமாந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீர் செய்யணுமா வேண்டாமா? சீர் செய்யணுமா வேண்டாமா?